வணக்கம். நேர்களால் நான், நேர்களுக்காக நான். ஒரு தம்பதியருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை என்றால் பெண் குழந்தையினுடைய வருகை ஒரு பெண் தெய்வத்தினுடைய வருகை என்று சொல்லுவார்கள். அப்படி ஒரு வழக்கம் இருந்தது. ஆனால் அந்த பெண் குழை பெண் குழந்தை பிறந்த சமயத்தில் அது இறந்துவிடும் அபாயத்தில் இருந்தது. காரணம், அது மருத்துவர்களாலேயே கண்டுபிடிக்க முடியவில்லை. மிகவும் பயந்து கொண்டிருந்தார்கள் பெற்றவர்கள், உற உறவினர்கள் அனைவரும். குழந்தை மிகவும் அழகாக புஷ்டியாக தான் இருந்தது. ஆனால் அதற்கு என்னவென்று தெரியவில்லை. மருத்துவர்கள் ஒரு உறுதி கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும் பொழுது சரி என்ன செய்யலாம் என்று வருந்தி கொண்டிருக்கும் பொழுது வெளியிலிருந்து மருத்துவர்கள் வந்தார்கள். மருத்துவர்கள் வந்து அதை எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும், மற்றவர்களுடைய கைப்படக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகிவிடும் என்று சொன்னார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண் குழந்தை மிகவும் அழுவது இல்லை அழுவது இல்லை என்று சொல்லும் பொழுது எல்லாம் பயந்து கொள்வார்கள். ஓ, மூச்சு இல்லை ஆற்றிருக்குது என்று பயந்து கொள்வார்கள் பெற்ற தாயும் தகப்பனும் உறவினர்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தையை மூன்று மாதம் வைத்திருந்தார்கள், ஆஸ்பத்திரியிலேயே வைத்திருந்தார்கள். அப்பொழுது அது தேறிவிட்டது. சரி என்று அதற்கு பெயர் வைக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அந்த பெயர் வைப்பதற்கு பண்ணாரி அம்மன் ஒருவருடைய பண்ணாரி அம்மனுடைய அவங்களுக்கு ஒரு பக்தி இருந்தது. அந்த தாயினுடைய சகோதரிக்கு, மூத்த சகோதரிக்கு, சரி இது வன ப வன வனஜா என்று வைத்து விடலாம் என்று சொன்னார்கள். சரி என்று ஐயரை கூப்பிட்டு வனஜா என்ற நாமம் இட்டார்கள். அப்பொழுது அந்த குழந்தை இன்னும் நல்லா அழகாக நன்றாக இருந்தது. சிரிக்கும் பொழுது மிகவும் அழகாக இருக்கும், தெய்வ குழந்தை என்று பாராட்டினார்கள். அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போனது. ஒரு வருடத்துக்கு அப்படி இருக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். சரி என்று விட்டுவிட்டார்கள். பயப்படவில்லை. ஏதாவது உடம்புக்கு ஏற்பட்டால் காய்ச்சல் கீச்சல் அடிக்கடி வந்துவிடும். வந்தால் மருத்துவரிடம் செல்வார்கள், உடனே சரியாகிவிடும். இப்படியே காலம் ஓடிக்கொண்டிருந்தது. அந்த பெண்ணும் பெரிதாகிவிட்டது, கல்லூரி படிப்பையும் முடித்து விட்டது. அதற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு, சகோதரர்களுக்கு பெண் பார்த்து கொண்டிருந்த மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருந்தார்கள். இந்த பெண் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்ற கேள்வியை அவர்களே கேட்டுவிட்டு அவர்களே பதிலையும் சொன்னார்கள். ஓ, உடல்நிலை சரியில்லையா அப்படி என்று. ஆனால் உடல்நிலை மற்றவர்களை விட இது திடமாக இருந்தது. அந்த ஒரு வருடம்தான் அப்படி. அதை உறவினர்கள் பார்த்துவிட்டு அப்படி முத்திரை குத்தி விட்டார்கள். பெற்ற உள்ளம் இது அப்படி ஒன்றும் இல்லை, இது திருமணம் வேண்டாம் என்று சொல்லி கொண்டிருக்கின்றது, அதனால் நாங்கள் செய்யவில்லை என்று சொன்னார்கள். அப்பொழுது பெற்றோர்கள் இருவரும், அதுவும் தாய் வந்து முழு ஆதரவு, வேண்டாம் என்றால் வேண்டாம், வேண்டும் என்றால் பண்ணி வைக்கலாம், அதனுடைய இஷ்டம் என்று சொல்லிவிட்டார்கள் பெற்றோர்கள். அப்படி இருக்கும் பொழுது உறவினர்கள் தாறுமாறாக பேசுவது அது சகஜம்தான். சகோதரர்களுக்கு திருமணமாகிவிட்டது. இந்த பெண் நன்றாக படித்து உயர் பதவிக்கு வந்து விட்டார். உயர் பதவிக்கு வந்து பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருந்தார். பெரிய பதவியில் இருந்தார். இவருக்கு தாய் தகப்பன் பெரிய பதவியில் இருந்தது. இந்த பெண் பெரிய பதவிக்கு அவரை விட தகப்பனாரை விட மே உயர்ந்த பதவிக்கு வந்தது. பெற்றோர்களுக்கு மிகவும் சந்தோஷம், உடன் பிறந்தவர்களுக்கு மிகவும் சந்தோஷம். உடன் பிறந்தவர்களுக்கும் எல்லாம் செய்தார், உறுதுணையாக இருந்தார். பெற்றோர்களுக்கு உடனிருந்து மிகவும் உறுதுணையாக இருந்தார். அப்படி இருக்கும் பொழுது நோய்வாய்ப்பட்டிருந்தால் இன் இப்படியெல்லாம் செய்ய முடியுமா என்று உறவினர்களிடம் கேட்டார். உறவினர்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தார்கள். உறவினர்கள் எல்லோரும் சொன்னார்கள், நாங்கள் அறியாமல் சொல்லிவிட்டோம், எங்களை மன்னித்து விடு அம்மா என்று சொன்னார்கள். மன்னிப்பு கேட்டுவிட்டால் மறந்துவிட முடியுமா? மன்னிப்பு கேட்டால் மறந்துவிட முடியாது. சரி, மன்னிக்கவும் என்று சொல்லிவிட்டு பேசலாம் யாருமே. மன்னித்தால் மனதில் உள்ளது மறக்குமா? இந்த கதையினுடைய பெயரே மன்னித்தால், மன்னிப்பு கேட்டால் மன்னித்தால் மனதில் உள்ளது மறக்குமா? மன்னிப்பு கேட்டால் மறந்தால் மனதில் உள்ளது மறக்குமா? மறக்கவே மறக்காது. மன்னிப்பு கேட்கவும் கூடாது, நாம் மன்னிப்பு கேட்குற மாதிரி நடக்கவும் கூடாது. மன்னித்தால் மனதில் உள்ளது மறக்காது. எனக்கு மட்டும் இல்லைங்க, அனைவருக்குமே அப்படிதாங்க, உலக மக்களுக்கே அப்படிதாங்க அப்படி என்று அந்த பெரியவர்களுக்கு உறவினர்களுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பினாள் இந்த பெண். அதாவது பெண்ணாக பிறந்தவர்கள், நான் ஒன்று சொல்லுகின்றேன் கேளுங்கள். பெண்ணாக பிறந்தவர்கள் எல்லோரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இல்லையே, சட்டம் இல்லையே அப்படி என்று கேள்வி கேட்டால் அவர்கள் ஆமாம் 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 தவறு தவறு என்று சொன்னார்கள். நாம் வாய்க்கு வந்தபடி யாரையும் எதுவும் பேசக்கூடாது என்று தெரிகிறது அல்லவா? தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது வி எஸ் ரோமா.